பொதுவாக நம்முடைய மார்க்கத்தில் சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கு இடம் கிடையாது. இந்த மார்க்கத்திலே இரண்டு பெருநாட்கள் தவிர முஸ்லிம்களுக்கென்று எந்த பண்டிகைகளும் மார்க்கம் வரையறுக்கவில்லை. ஒரு சம்பவத்தை வரலாற்றில் நாம் பார்க்கிறோம். சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு யூதர் வந்து சொல்வார், அமீருல் முஃமினீன் அவர்களே, குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனம் யூதர்களாகிய எங்களுக்கு அருளப்பட்டிருந்தால் அது அருளப்பட்டிருந்த நாளை நாங்கள் ஒரு பண்டிகையாக விழா எடுத்து கொண்டாடி இருப்போம் என்று சொல்வார். உடனே ஹதரத் உமர் அவர்கள் அந்த யூதரிடத்திலே கேட்பார்கள், அது என்ன வசனம் என்று. அவர் மாயிதாவிலே வரக்கூடிய மூன்றாவது வசனத்தின் இடையில் வருகிற ஒரு வசனம். அல்லாஹ் சொல்வான், அல்யோம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினம் நான் உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நிறைவு செய்து விட்டேன். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அற்கொடையை பரிபூர்ணமாக்கி விட்டேன். வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா, இஸ்லாத்தை இறுதி மார்க்கமாக உங்களுக்கு நான் பொருந்தி கொண்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் இருக்கிறதே தௌராத்தில் இல்லை, இஞ்சிலில் கிடையாது, திருமறை குர்ஆனில் இருக்கிறது. அந்த யூதர் சொல்வார், இப்படி ஒரு அற்புதமான ஒரு வசனம் எங்களுக்கு அருளப்பட்டிருக்குமானால் அது அருளப்பட்ட நாளை நாங்கள் விழா எடுத்து கொண்டாடி இருப்போம் என்று சொல்வார். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அற்புதமான பதிலை வழங்குவார்கள். அவர்கள் சொல்வார்கள், இந்த வசனம் அருளப்பட்ட நாள், இந்த வசனம் அருளப்பட்ட இடம், யார் மீது அருளப்பட்டது, எந்த சூழலில் அருளப்பட்டது, எல்லாவற்றையும் நான் தெளிவாக அறிந்திருக்கிறேன் என்று சொல்வார்கள். என்ன கார் சொல்வார்கள், இந்த வசனம் அருளப்பட்டது அரஃபாவுடைய நாள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் தோழர்களோடு அரஃபாவுடைய மைதானத்திலே வீற்றிருக்கும் போதுதான் இந்த வசனம் அருளப்பட்டது என்பதை மிக தெல்ல தெளிவாக நான் அறிவேன் என்று சொன்னார்கள். இவ்வளவுதான் பதில் சொன்னாங்க. இந்த பதிலுக்கு என்ன விளக்கம் என்பதை அறிஞர் பெருமக்கள் சொல்லும் போது உமர் அவர்கள் சொல்ல வந்தது, நாங்கள் எடுத்ததற்கெல்லாம் பண்டிகை எடுப்பவர்கள் அல்ல, விழா எடுப்பவர்கள் அல்ல. இந்த வசனம் அருளப்பட்ட இடம் எங்களுக்கு தெரியும், இந்த வசனம் அருளப்பட்ட காலம் சூழல் எல்லாம் தெரியும். ஆனால் அதற்காக விழா எடுத்து கொண்டாடுபவர்கள் அல்ல நாங்கள். விழா எடுக்கிற அந்த நேரத்தில் இந்த மார்க்கத்தை பல சமுதாயங்களுக்கு நாங்கள் சேர்ப்பித்து விடுவோம். விழா எடுக்கிற அந்த தருணத்தில் இந்த மார்க்கத்தை பல நபர்களுக்கு நாங்கள் சொல்லிவிடுவோம். நாங்கள் அமல் செய்கிற சமூகம், செயல்படுகிற சமூகம், விழா எடுக்கிற சமூகம் அல்ல என்பதுதான் அந்த பதிலுடைய கருத்து. எனவேதான் நாம் பார்க்கிறோம், சஹாபா பெருமக்கள் விழா எடுத்து கொண்டிருந்தால் இன்றைக்கு இந்த தீன் இந்தியா வரை வந்து சேர்ந்திருக்காது.
சஹாபா பெருமக்கள் பண்டிகை எடுத்துக் கொண்டிருந்தால் இந்த தீன் உலகம் முழுவதும் போய் சேர்ந்திருக்காது. அவர்கள் செயலிலே கவனம் செலுத்திய காரணத்தினால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து கால் நூற்றாண்டுகள் முடியவில்லை, உலகத்தின் பல கண்டங்களுக்கு தீன இஸ்லாம் போய் சேர்ந்து விட்டது. கால் நூற்றாண்டுகள் ஆவதற்கு முன்னால் இந்த மார்க்கம் உலகத்தின் எல்லா கண்டங்களையும் போய் தொட்டு விட்டது. என்ன காரணம்? சஹாபா பெருமக்கள் விழா எடுக்கவில்லை, பண்டிகை எடுக்கவில்லை. இது அமல் செய்கிற செயல்படுகிற ஒரு சமூகம். அப்படிப்பட்ட சமூகமாக அவர்கள் வாழ்ந்து காட்டினார்கள். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் சமூகம் எந்த நிலையில் இருக்கிறது? எல்லா விஷயங்களிலும் விழா எடுக்கிற சமூகமாக மாறிவிட்டது. நம்முடைய மார்க்கத்திலே பிறந்த நாள் விழா கிடையாது, தனி மனிதருடைய பிறந்த நாளும் இல்லை, தலைவர்களுடைய பிறந்த நாளும் கிடையாது. நாம் பிறந்த நாள் கொண்டாடுவதாக இருந்தால், நாம் தலைவர்களுக்கு விழா எடுப்பதாக இருந்தால், வருடத்தின் முன்னூத்தி அறுபத்தி நாட்கள் நான்கு நாட்களும் நாம் விழா எடுத்துக்கொண்டுதான் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே இந்த தீனுக்காக உயிரை நீத்த தியாகிகள் உண்டு. ஒவ்வொரு நாளும் இந்த மார்க்கத்தின் இந்த மார்க்கத்திற்காக அர்ப்பணித்த தலைவர்கள் பிறந்த நாள் உண்டு. ஒவ்வொரு நாளும் ஒரு சஹாபி பிறந்த நாளாக இருக்கும், ஒரு அறிஞர் பிறந்த நாளாக இருக்கும், ஒரு மனி ஒரு முஸ்லிம் இந்த மார்க்கத்திற்கு தியாகம் செய்த நாளாக இருக்கும். விழா எடுப்பது என்றிருந்தால் நாம் வருடத்தின் ஒவ்வொரு நாளையும் விழா எடுக்க வேண்டும். மார்க்கத்திலே அப்படி எதுவுமே கிடையாது. ஆனால் முஸ்லிம் சமூகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாள் என்று ஒரு பிறந்த நாளை கொண்டாடுகிறது ரபியுல் அவ்வலில். ஆனால் அதற்கு எந்த இடமும் இல்லை. பெருமானாருடைய வாழ்க்கையை முழு உலகத்திற்கும் கொண்டு சேர்க்க ஆண்டு முழுவதும் நாம் பாடுபடுவது அதுதான் பெருமானாருக்கு நாம் செய்கிற தொண்டு. பெருமானார் மீது நாம் கொண்டிருந்த அன்புக்கு அடையாளம். அதை விட்டுவிட்டு வருடத்திலே ஒரு நாள் பெருமானார் பிறந்த நாள் என்று கொண்டாடுவது இது எங்கிருந்து வந்தது? கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துமஸ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த நாள் என்ற பெயரிலே கொண்டாடுகிறார்களே, ஏறத்தாழ நாமும் அப்படித்தான் மீலாது விழாக்களை கொண்டாடுகிறோம். இது மார்க்கத்திற்கும் இதற்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? அடுத்து நாம் பார்த்தோம் ஆனால் அதைவிட கொடுமை, மார்க்கத்திற்காக வாழ்ந்து தாவாவிலே ஈடுபட்டு பல்லாயிரக்கணக்கான முஸ்லிம் அல்லாதவர்களை தங்களுடைய உலக பற்றின்மையின் காரணமாக, எளிமையான வாழ்க்கையின் காரணமாக இஸ்லாத்திற்கு கொண்டு வந்த ஞானிகள், மேதைகள், அவர்களை அவுலியாக்கள் என்று சொல்கிறோம். அந்த மேதைகளுடைய பெயரிலே உருஸ் என்கிற மார்க்கத்திற்கும் ஷரியத்திற்கும் அறவே சம்பந்தம் இல்லாத ஒரு விழாவை நாம் கொண்டாடுகிறோம். இதற்கும் தீனுக்கும் என்ன சம்பந்தம் உண்டு? இது ஏறத்தாழ நமது நாட்டில் வாழுகிற முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள் தேர் திருவிழா என்று தேர் இழுக்கிற கொண்டாட்டங்கள், குடமுழுக்கு விழா என்று அவர்கள் எடுக்கிற அந்த கொண்டாட்டங்கள், அவர்களிடம் இருக்கின்ற அந்த பண்டிகைகளை ஒட்டி ஏறத்தாழ முஸ்லிம் சமூகமும் அதே போன்ற ஒரு கொண்டாட்டத்தை தான் இந்த மகான்களுடைய பெயரிலே அவர்கள் அடக்கப்பட்டிருக்கின்ற தர்காக்களிலே ஆண்டுக்கு ஒரு முறை உருஸ் என்கிற பெயரில், கொடியேற்றம் என்கிற பெயரில் ஒரு சடங்கை அரங்கேற்றுவதை பார்க்கிறோம். இது முழுக்க மார்க்கத்திற்கு என்ன சம்மந்தம் இருக்கிறது, என்ன தொடர்பு இருக்கிறது? இது போன்ற செயல்களால் முஸ்லிம் சமூகம் தன்னுடைய அடிப்படை கடமையை மறந்து நிற்கிறது. இந்த மார்க்கத்தை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்கிற கடமையை விட்டு நாம் தூரம் நிற்கிறோம். இதன் காரணமாக நம்முடைய மார்க்கம் தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்ற ஒரு நிலையை கூட நாம் பார்க்கிறோம். சில ஆண்டுகளுக்கு முன்னால் கூட எங்களுடைய ஜாமியா உசூத்துல் ஹசனாவிலே வடநாட்டிலிருந்து மௌலானா கலீம் சித்திகி என்று பெரியவர் வந்திருந்தார்கள். அவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களை இஸ்லாத்தின்பால் அழைக்கும் பணியிலே தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட ஒரு அறிஞர். அந்த நேரத்தில் நாங்கள் அருகிலே இருக்கக்கூடிய பல முஸ்லிம் அல்லாத சகோதரர்களை மதரசாவிற்கு அழைத்திருந்தோம். நமது பக்கத்து கிராமமான சின்ன தாராபுரத்திலிருந்து கூட ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக பணி பணிபுரியக்கூடிய ஒரு சகோதரர் வந்திருந்தார். ஒரு பெரிய அற்புதம் என்ன ஒன்று சொன்னால், அவருக்கு யாரும் இஸ்லாத்தை பற்றி எடுத்து சொல்லவில்லை. அவருக்காக அல்லாஹ் போட்ட ஒரு ஆர்வம், அவர் குர்ஆனை படித்திருக்கிறார். குர்ஆனை ஓதுவது, குர்ஆனுடைய தமிழாக்கங்கள் அற்புதமாக சொல்லக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஆசிரியர் அவர். இந்த நிலையை நாம் பார்க்கிறோம். அவர் பேசுகின்ற நேரத்தில், அவர் பேசக்கூடிய வேளையிலே ஒரு அழகான ஒரு விஷயத்தை சொன்னார். சொன்னார், நான் குர்ஆனை படிக்கிறேன். வீட்டில் இருக்கின்ற காலங்களிலே குர்ஆனை படிப்பது, குர்ஆனுடைய கருத்துக்களை விளங்குவது, என்னுடைய வீட்டினருக்கும் அதை நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். ஒரு நாள் என்னுடைய தாயார் என்னிடத்தில் கேட்டார், எப்பா நீ இஸ்லாத்துல என்ன புதுமையை கண்டுவிட்டாய், இஸ்லாத்துல என்ன புதுமை உனக்கு இருக்குது? அப்ப நான் சொன்ன, இஸ்லாம் சிலை வணக்கத்தை எதிர்க்கிறது, பல தெய்வ கோட்பாடுகளை எதிர்க்கிறது, ஒரே இறைவன் என்கிற தத்துவத்தை போதிக்கிறது என்று நான் சொன்னபோது என்னுடைய தாயார் உடனே சொன்ன பதில் என்ன, நீ சொல்வதற்கும் முஸ்லிம்களுடைய செயல்பாட்டுக்கும் பெரிய வித்தியாசம் அல்லவா இருக்கிறது. நாம் கோயில்களுக்கு செல்வது போல முஸ்லிம்கள் தர்காக்களுக்கு செல்கிறார்கள். நாம் கோயில்களுக்கு காணிக்கை போடுவது போல அவர்களும் தர்காக்களிலே காணிக்கை போடுகிறார்கள். நாம் நிற்கின்ற சிலைகளை வணங்குகிறோம், அவர்கள் படுக்க வைக்கப்பட்ட சிலைகளை வணங்குகிறார்கள். இது ஒரு இந்து குடும்பத்திலே பிறந்த ஒரு சராசரி இந்து பெண் சொல்வது, யாரும் அவருக்கு போய் போதிக்கவில்லை. இன்னைக்கு ஒரு முஸ்லிம் அறிஞர் இதை சொன்னால் உடனே சமூகம் வஹாபி என்று பட்டம் குத்துகிறது. அங்க போய் யாரும் இதை எடுத்து சொல்லவில்லை. ஒரு பாமர இந்து பெண் சொல்கின்ற ஒரு வாக்குமூலம் இது. நீ என்ன பெரிய வித்தியாசத்தை கண்டுவிட்டாய் என்று அந்த தாய் அந்த ஆசிரியரிடத்திலே கேட்கிறார். அந்த ஆசிரியர் சொன்னார், இதற்கு ஒரு நிமிடம் பதில் சொல்வதற்கு நான் திகைத்து போனாலுமே கூட இறைவன் எனக்கு தெளிவான பதிலை அளிக்க வாய்ப்பு கொடுத்தான். இஸ்லாம் என்பது இறை வேதமும் பெருமானாருடைய வழிகாட்டலும் மட்டுமே. வழிதவறி போயிருக்கின்ற முஸ்லிம்கள் அல்ல இஸ்லாம். திருக்குர்ஆன் பெருமானாருடைய வழிகாட்டல். இதன் மூலம் இஸ்லாத்தை பார்க்க வேண்டுமே தவிர வழிதவறி இருக்கிற முஸ்லிம்களுடைய வாழ்க்கை மூலம் அல்ல என்று ஒரு ஆசிரியர் சொன்ன பதிலை கேட்டு நாங்கள் எல்லாம் வியந்து போனோம். இப்படி ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு ஆசிரியருக்கு இருக்கிற விளக்கம் கூட பாரம்பரிய இஸ்லாமிய குடும்பத்திலே பிறந்து வளர்ந்திருக்கிற நமக்கு கிடையாது. காரணம், குர்ஆனை விட்டு நாம் தூர விலகி இருக்கிற காரணத்தினாலே. எனவே தர்காக்களில் நடக்கின்ற இந்த திருவிழாக்களுக்கும் கோயில்களில் நடக்கின்ற திருவிழாக்களுக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. நம்முடைய சமூகம் இதை புறக்கணிக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள் இதை புறக்கணிக்க வேண்டும். அங்கே நடக்கின்ற அனாச்சாரங்கள் அது ஒரு தனி கதை, அதை நாம் தனியாக விளக்க வேண்டுமே தவிர மொத்தத்தில் இது மார்க்கத்தின் பெயரால் நடக்கின்ற ஒரு பெரிய அப்பட்டமான அவதூறு, மார்க்கத்திற்கு இழுக்கை ஏற்படுத்துகின்ற ஒரு பெரிய அவதூறு இது. அங்கே நடக்கின்ற எந்த செயலும் மார்க்கத்துக்கூடு உடன்பாடு கிடையாது. பல ஊர்களிலே நாம் பார்க்கிறோம், உருசுங்கிற பெயரில் இசை கச்சேரி நடக்கிறது, சினிமா நடிகர்கள் வர வைக்க வரவழைக்கப்படுகிறார்கள், இசை கச்சேரி என்கிற பெயரிலே ஆடல் பாடல் நடக்கிறது, நடனங்கள் நடக்கிறது, நடிகைகள் வரவழைக்கப்பட்டு என்னென்ன கும்மாளங்கள் அறவே அரங்கேற வேண்டுமோ எல்லாமே ஒரு மகானுடைய பெயரில் அவருடைய பிறந்த நாள் என்கிற பெயரில் அரங்கேறுவதை பார்க்கிறோம். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது போல இந்த சமூகம் அடுத்த சமுதாயத்தை அப்படியே பின்பற்றும் என்று சொன்னதற்கு ஏற்பத்தான் இன்றைக்கு நம்முடைய இந்த உருசு விழாக்களிலே நடப்பதை பார்க்கிறோம். இவை தவிர அங்கே நடக்கின்ற ஆண் பெண் கலப்பு, பெருமானாருடைய காலத்திலே மஸ்ஜித் நபவிக்கு பெண்கள் சில காரணங்களுக்காக வர அனுமதி அளிக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே கூட பெரும் பக்குவத்தோடு தான் வர அனுமதிக்க அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. பெண்கள் பள்ளிக்கு வருவதாக இருந்தால் அலங்கரித்துக் கொண்டு வரக்கூடாது. பெண்கள் பள்ளிக்கு கடைசியாக வர வேண்டும். தொழுகை முடிந்ததும் முதலிலே சென்று விட வேண்டும். பெண்கள் எல்லாம் போன பிறகுதான் ஆண்கள் பள்ளியை விட்டு வெளியேற வேண்டும். இப்படியெல்லாம் ஒரு கட்டுப்பாடு இருந்தது. ஆனால் இன்றைக்கு இந்த உருசு என்கிற கலாச்சாரத்தின் மூலம் ஆண்களும் பெண்களும் ஒரே இடத்தில் கூடுகின்ற, அங்கே நடைபெறுகின்ற பல்வேறு அவமானங்கள், ஆண்கள் பெண்களுக்கு இடையிலே நடக்கின்ற பல்வேறு சம்பாஷணைகள், கடித பரிமாற்றங்கள், கண் பார்வை சாடைகள், இவை அல்லாமல் நடக்கின்ற வேறு எத்தனையோ தவறுகள், ஒரு மகானுடைய பெயரில் நடக்கிற பிறந்த விழா என்கிற பெயரிலே ஷரியத்திற்கு மாற்றமான இத்தனை அம்சங்களும் அரங்கேறுவதை நாம் பார்க்கிறோம். எனவே இதை தடுக்கின்ற பொறுப்பு வாலிப சமூகத்துக்கு உண்டு. கடந்த காலங்கள் போய்விட்டார்கள், நம்முடைய முன்னோர்கள் போய்விட்டார்கள். இருக்கின்றவர்களில் பெரியவர்களும் இதை தடுக்கின்ற நிலையில் கிடையாது. இத்தகைய விஷயங்களை தடுக்கின்ற, அனாச்சாரங்களை தடுக்கின்ற பொறுப்பு வாலிபர்களுக்கு உண்டு. இந்த தீனை கூட வாலிபர்களை கொண்டுதான் பலம் பெற்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு வராத அந்த முனாஃபிக்கீன்களை பற்றி சொல்லும் போது வாலிபர்களை அழைத்து கொண்டு அவர்களுடைய வீடுகளை எரிக்க என் மனம் நாடுகிறது என்றுதான் சொல்வார்கள். இந்த தீனுக்கு பக்கபலமாக இருந்தவர்கள் வாலிபர்கள். திருமறை கூட வாலிபர்களுடைய வரலாறான குகைவாசிகளுடைய வரலாற்றை எடுத்து சொல்கிறது. எனவே வாலிப சமுதாயமே, முஸ்லிம் சமுதாயத்தில் சடங்குகள் என்ற பெயரிலே, உருசு என்கிற பெயரிலே நடக்கின்ற இந்த திருவிழாக்களை எல்லாம் அடியோடு ஒழிக்கக்கூடிய பொறுப்பு உங்களுக்கு உண்டு. அடுத்த தலைமுறையின் அமானிதம் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்த தலைமுறை தீனுல் இஸ்லாத்தையும் ஏகத்துவத்தையும் சரியாக புரிந்து ஷிர்கின் பாரதூரமான எல்லைகளை விட்டும் தூரமாக வேண்டுமானால் அதை ஒப்படைக்கின்ற பொறுப்பை, சரியாக எடுத்து சொல்கிற பொறுப்பை அல்லாஹ் உங்களிடம் ஒப்படைத்திருக்கிறான். நீங்கள் இந்த கலாச்சாரத்தை விட்டு விலகி பரிபூர்ண இஸ்லாமிய நாகரிகத்தின்பால் வந்து இஸ்லாத்திற்கும் மார்க்கத்திற்கும் எதிரான இந்த எல்லா அனாச்சாரங்களையும் எதிர்ப்பதற்கு உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தால் அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்து செய்கிறான். எல்லாம் அல்ல அல்லாஹ் அத்தகைய மார்க்கத்திற்கு எதிரான அனாச்சாரங்களை களைவதற்காக போராடுகின்ற முஸ்லிம்களாக நம் எல்லோரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.